வட்ட அளவிலும் சரி மாவட்ட அளவிலும் சரி இருக்கக்கூடிய நீதிமன்றங்களில் பார்த்திங்கன்னா எல்லா நீதிமன்ற வளாகத்திலுமே வந்து பார்த்திங்கன்னா இலவச சட்ட உதவி மையம் அப்படின்ட்டு செயல்படுது. இந்த இலவச சட்ட உதவி மையம் எதற்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பெண்கள், குழந்தைகள், வயது முதிர்ந்தோர், குறிப்பாக வந்து இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா தன்னால் நீதிமன்றத்திற்கு வழக்கறிஞருக்கு செலவழிக்க முடியாது அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவர்கள் வந்து சட்ட உதவி கிடைக்காமல் போயிடக்கூடாது அப்படின்ற நோக்கத்துக்காக அரசாங்கம் இந்த சட்ட உதவி மையம் லீகல் எய்ட் சென்டரை வந்து உருவாக்கி வச்சுருக்காங்க. உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த வளாகத்தில் நீங்கள் போய் கேட்டாலே அதற்கு அதற்கான வழிகாட்டல் செய்வாங்க. அங்கே போய் நீங்கள் ஒரு லெட்டர் எழுதி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு த அரசாங்கமே ஒரு வழக்கறிஞர் வைத்து அது சிவில் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கிரிமினல் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த அந்த வழக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உதவி செய்வாங்க. இது வந்து பரவலாக எல்லாருக்குமே ஒரு தெரிந்த விஷயம்தான். சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். இதில் இன்னொரு விஷயம் வந்து நம்ம இன்னொரு ரெண்டு விஷயம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா support to the poor prisoners அப்படின்ட்டு ஒரு ஸ்கீம் வந்து இருக்குது. இதில் என்ன அப்படின்னா சில நேரங்களில் அண்டர் ட்ரையல் பிரிசனர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்டர் ட்ரையல் பிரிசனர்ஸ் அப்படின்றது யார் அப்படின்னா அவங்க மீது குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருப்பாங்க. அவங்களுடைய வழக்கு விசாரணை நிலுவையில் இருக்கும், நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துட்டு இருக்கும். இவங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அண்டர் ட்ரையல் பிரிசனர் அப்படின்னு சொல்கிறோம். இவங்களுக்கு வந்து சில நேரம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நீதிமன்றத்தில் ஜாமீன் கிடச்சிருக்கும், அவங்களுக்கான பெயில் வந்து அலோவாயிருக்கும். ஆனால் அந்த பெயிலுக்கு பிறகு காட்ட வேண்டிய ஷூரிட்டிஸ் வந்து அவங்களால காட்ட முடியாமல் போயிருக்கும். அதற்கு செலவழிக்க முடியாமல் அவங்க இருப்பாங்க. இவங்க இந்த வகையான நபர்களுக்கும். இரண்டாவது வந்து பார்த்தோம்னா Convicted prisoners. Convicted prisoners யார் அப்படின்னா ஒரு குற்ற வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு வழக்கு நடந்து அவர்களுக்கு தண்டனை அளிக்கப்பட்டிருக்கும். அந்த தண்டனை அந்த தண்டனையில் வந்து பார்த்திங்கன்னா பனிஷ்மெண்ட்டை வந்து ரெண்டு வகையாக கொடுத்துருப்பாங்க. ஒன்று வந்து ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம் சிறைவாசமும், ஒரு குறிப்பிட்ட அளவு ஃபைன் அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கும். இதில் சில நபர்கள் என்ன அப்படின்னா அந்த தண்டனை காலத்தை அனுபவித்து முடிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த ஃபைன் அமௌண்ட் கட்ட முடியாமல் தொடர்ந்து சிறையில் இருந்துட்டு இருப்பாங்க. இந்த நபர்கள், இந்த இரண்டு வகையான மனிதர்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க, சப்போர்ட் புவர் பிரிசனர்ஸ் அப்படின்றது. இந்த அடிப்படையில் நீங்கள் உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய சட்ட உதவி மையத்தில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இந்த மாதிரி இருக்காங்க, இந்த மாதிரி நிலைமையில் இருக்காங்க, அவங்க வந்து ஒரு அண்டர் ட்ரையல் பிரிசனராக இருக்காங்க, அவங்களுக்கு பெயில் அலோ ஆயிருச்சு, ஆனால் அவங்களால ஷூரிட்டி காட்ட முடியல, அதனால் தொடர்ந்து அவங்க ஜெயிலில் இருக்காங்க. அல்லது ஒரு கன்விக்டட் பிரிசனராக இருக்காங்க, தண்டனை குற்றவாளியாக இருக்காங்க, அவங்க தண்டனை காலம் முடிஞ்சிருச்சு, ஆனால் அவர்கள் செலுத்த வேண்டிய அபராத தொகை ஃபைன் அமௌண்ட் செலுத்த முடியாதனால அவங்க இப்பவும் ஜெயிலில் இருக்காங்க அப்படின்னு யாராவது இருந்தாங்கன்னா அவர்கள் குறித்த தகவலை ஒரு கடிதமாக எழுதி நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சட்ட உதவி மையத்தில் நீங்கள் அணுகுனீங்க அப்படின்னா அவர்கள் மூலியமாக அரசாங்கமே அவர்களுக்கான ஃபைன் அமௌண்ட் கட்டி அவர்களுக்கான ஷூரிட்டியை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்து அவர்கள் சிறையிலிருந்து வெளியில் வருவதற்கு உதவி செய்கிறாங்க. இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் தெரிவிங்க. இது ரொம்ப முக்கியமான தகவல். நன்றி.